நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமாங்கிற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க. என்ன செய்தால் என்னுடைய வாழ்க்கை நோயற்றதாக இருக்குங்கிற தேடுதல் இன்னும் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க. சமீபத்தில் ஏற்பட்ட பெருந்தொற்று ஆரோக்கியம் சார்ந்த விழிப்புணர்வுகளையும் மருத்துவம் சார்ந்த விழிப்புணர்வுகளையும் நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுத்தி இருந்தாலும் கூட, முறையாக நான் எவ்வாறு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தேடித்தான் இன்றைக்கு நம்ம எல்லாருமே பிரயாணம் செய்கிறோம். புத்தகங்கள்ல நம்ம பார்க்குறோம், சித்தர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய பாரம்பரியமாக நிறைய விஷயங்களை நாம் பார்க்கும்போது அந்த விஷயங்கள் அபூர்வமாக ரகசியமாக வைக்கப்பட்டு இருக்கிறதுனால நம்மால் அதை முழுமையாக உணர்ந்து புரிந்து பின்பற்றாத ஒரு நிலைதான் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு நோய் ஏற்படுவதற்கான காரணமாகவே இருக்கிறத பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில மிக அபூர்வமான சித்தர்கள் சொன்ன உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாரம்பரிய மருத்துவ முறைகளும் சொல்லுகின்ற ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னா, உடல் கழிவு நீக்கம். எந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம உடம்பிலிருந்து நீக்குவதற்கான முயற்சி ஒரு நாள் முயற்சியாக இல்லாமல் ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் செய்கின்ற முயற்சியாக இருக்கும்போது உடல்ல நோய்கள் ஏற்படுவதற்கான தன்மை, நிலை, சதவீதம் வெகுவாக குறைகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. வாதத்துடைய சீற்றமோ பித்தத்துடைய சீற்றமோ கபத்துடைய சீற்றமோ நம்முடைய பழக்க வழக்கங்களால மட்டும் இல்லை, சாதாரண காலநிலை மாற்றங்களும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சீதோஷண நிலைகளும் நம்முடைய மனநிலையுமே வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சீரற்று ஒரு நிலையில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியமான உணவு முறையும் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையிலும் இருந்தாலும் கூட உடலுடைய இயக்கத்துல தினசரி உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுகின்ற வெளியேற்றுகின்ற ஒரு முயற்சியைத்தான் நம்ம உடல் கழிவு நீக்கம்னு சொல்வோம். இந்த உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் பின்பற்ற வேண்டும். காலையில் வாத சமணியும், மதியத்தில் பித்த சமணியும், இரவில் கபசமணியும், அது கூட டீடாக்ஸ் மற்றும் காயகல்பம் சார்ந்த சூரணங்களை ஒரு மண்டல காலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது வாதத்துடைய சீற்றம், பித்தத்துடைய சீற்றம், கபத்துடைய சீற்றம், இந்த முன் மூன்று தோஷங்களுடைய குற்றத்தால் உருவாகி உடலுடைய இயக்கத்தை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த கழிவுகளுடைய சீற்றம், இவை அனைத்துமே உடலை விட்டு படிப்படியாக மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். நம்மால் இயற்கையாக இந்த நிலையை அடைய முடியுமாயின், இந்த ஒரு முயற்சியை செய்ய முடியுமாயின், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய்த்தன்மை, உடல்ல நோய் ஏற்படாமல் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தன்மையை நாம் மீட்டு கொள்ளவும் முடியும். நம்மால் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.